மரியாதைக்குரிய நீதியரசர்கள் முன்னிலையில் இந்த ராம்ராஜ் காட்டனுடைய 122வது ஷோரூமை திறந்து வைப்பதிலே நான் பெருமைப்படுகின்றேன். நான் முன்னாடி இருந்தே ஆக்சுவலாக 2 பேர் அங்கே தான் திறந்து வச்சாங்க. இந்த மண்ணை சேர்ந்தவங்க, இந்த பகுதியை சேர்ந்தவங்க, பரணி பாலுங்கிறவர் இந்த இடத்துடைய சொந்தக்காரர், அவர் என் தம்பி மாதிரி. இவர் பெரிய தம்பி, அவர் சின்ன தம்பி. அண்ணா நகர் இந்த இடத்த வந்து அண்ணா பேர் உங்களுக்கு தெரியுமே தவிர இங்கே உட்காந்து இந்த வந்திருக்க கேமரா வச்சுருக்க யாருமே இந்த அண்ணா பொட்டல் வழியாக பார்த்துக்க வாய்ப்பு இல்லை. திடீர்னு ஜட்ஜு வந்து எனக்கு மூத்தவர்கிட்ட எனக்கு சின்ன டவுட்டு, நான் பெரியவராக அப்படின்னு டவுட் இருக்குது எனக்கு. இருந்தாலும் அண்ணா நகர் திறந்த வழியே நான் பார்த்தவன். எக்ஸ்போ 17 முத முதல்ல எக்ஸிபிஷன் நடத்துனாங்க. அப்போ தான் அந்த திறந்த வழியில் முத முதல்ல தயவுசெய்து ஃபோன் ஆஃப் பண்ணி உயிரை வாங்காதீங்க டே. திறந்த வழியாக அந்த இடம் இருந்துச்சு. அப்போ தான் அந்த டவர் ஒன்று முதல்ல கட்டினாங்க. அப்போ ஸ்ரீதர் வந்து அதில் அப்போ படம் கலாட்டா கல்யாணம் சாங்கெல்லாம் வந்து நாகேஷ், முத்துராமன், சிவாஜியில் வச்சு சாங்கல் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இடமெல்லாம் படிப்படியாக பெரிய வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து பில்டர்னு பேர் வாங்கல, ஒரு பிளான் கொடுத்துட்டோம்னா அந்த பிளானில் வந்து முடிஞ்ச வரைக்கும் டிவியேஷன் பண்ணாமல் அந்த பிளான் படியே பில்டிங் கட்டக்கூடியதில் 19வது ரேங்கில் என் தம்பி பாலு பேர் வாங்கினாள். அப்புறம் எத்தனாயிரம் கடைகள் வந்து ராம்ராஜ் காட்டணுமோ எத்தனை கடைகள் வந்துச்சு, இத்தனாயிரம் கடைகள் வந்து இவருக்கு அப்புறம் தான் வந்திருக்குது. ஒரு நிகழ்ச்சிக்கு போனாராம், போன இடத்துல வந்து பேண்ட்டு போட்டால் தான் விடுவாங்க, வேட்டி கட்டு மரியாதை சொன்னோன்னா அப்போ அந்த வேட்டிக்கு மரியாதை பண்ணோம்னா யானை வச்சு சல்யூட் அடிக்க வச்சு படம் எடுத்தாள் அவர். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு பூரா வந்து அடுத்த தலைமுறை வேட்டி கட்டிக்கணும் ஒரு எண்ணத்தை உருவாக்கின முதல் மனிதர் அவர் தான். இப்போ நான் இங்கே ஏன் வந்தேன்னு கேட்பீங்க. நான் வந்து நடிக்கிறதை நிறுத்தி கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆகிப்போச்சு. நான் பேசிய உரைகள் எல்லாம் வந்து உலகம் பூரா போகிறதுக்கு அந்த விநியோகம் பண்ணுங்கன்ற உரிமையை வச்சிருக்கிற ஒரே ஆசாமியர், அதுக்கு நன்றி தெரிவித்து தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். அப்புறம் நேற்றுக்கே ஒரு மேட்ரு கேட்டாங்க, அந்த மேட்ரு இப்போ நான் சொல்லிடுறேன். அதாவது வந்து இதுதான் முக்கியமான விஷயம், நீங்கள் போடக்கான முக்கியமான விஷயம். இந்த உலகத்தை படைத்தது வந்து ஒரு மாபெரும் சக்தி. நல்ல ஞாபகம், ஒரு மாபெரும் சக்தி. அந்த சக்திக்கு வடிவம் கிடையாது. அந்த சக்திக்கு தான் நம்ம கடவுள் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்க. மகாத்மா காந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுளுக்கு வடிவம் இல்லை, ஆண் பெண் என்ற பால் பேதம் இல்லை, கடவுள் உணரக்கூடிய விஷயம், விவாதம் பண்ணக்கூடிய விஷயம் இல்லைன்னு காந்தி சொல்லியிருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? கடவுளுக்கு வடிவம் இல்லை, அது உலகம் போல வியாபிச்சிருக்குது. ஆனால் சராசரி மனிதனுக்கு அதை புரிஞ்சு கொள்ள முடியாததுக்காகத்தான் சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், விநாயகன், காமாட்சி, மீனாட்சின்னு நம்ம பெரியவங்க கடவுள்களை உற்பத்தி பண்ணி, சபரிமலை ஐயப்பனையும் உற்பத்தி பண்ணி, அவனுக்கான கதைகள் உருவாக்கி ராமாயணம், மகாபாரதம், வேதம், ஆகமங்கள், சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் உருவாக்கினாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் ஆண்கள் பண்ணியிருக்காங்க, பெண்களுக்கு இந்த அவ்வளோ காலத்து வாய்ப்பே இல்லை. இப்போ சொல்லப்போகிற முக்கியமான விஷயம், இந்த உலகத்தில் நீங்கள் அத்தனை பேரும் பிறக்கிறதுக்கு காரணமான உன் தாய், அவள் பெண்.
உங்கள் குடும்ப நடத்திய குழந்தை குட்டி பற்றி வாரிசு பற்றி கொடுப்பவள் ஒரு பெண் மனைவி, அவளும் ஒரு மரியாதைக்குரிய தாய், பாசங்காட்டி கொண்டாடுறது மகள். இந்த 3 பேரையும் தவிர்த்து விட்டு எந்த ஆண்மகனும் இந்த உலகத்தை வாழ முடியாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது பெண்களை அடக்கி வச்ச காலமெல்லாம் போயிடுச்சு. 100 வருஷம் முன்னாடியே பாரதியை பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனித தவறுகள் தான் 100 வருஷமா எழுதி போயிட்டான். இனிமேல் நீங்கள் பண்ண முடியாது. இப்போ போங்க ஆஃபீஸ் போய் ஏர்போர்ட்டு போய் பாருங்கள், கவுண்டர் உட்காந்துக்கிற பெண்ணு, ரயில்வே ஸ்டேஷன் போங்க கவுண்டர் பெண் தான் உட்காந்துருக்கா, பேங்க் போனால் கவுண்டர் பெண்கள் உட்காந்துருக்கா, பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரமாக பெண்கள், காலேஜ் போனால் பேராசிரியர் பெண்கள், ஆகாயமான பெண்களை ஓட்டுறாங்க. சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு போயிட்டு வந்துட்டான். இனிமேலும் பெண்களை நாம் ஒதுக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களோட சோறு கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, நம்ம பிறக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. இத்தனை நாள் பண்ணிட்டோம். இப்போ அந்த சபரிமலை மேட்டர் சொல்லியிருக்காங்க, நீதிபதிகள் முன்னாடி இருக்கிறாங்க, எல்லாரும் பார்த்து பல யோசனை பண்ணித்தான் பெண்களை அனுமதிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கேரள அரசு அனுமதிக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மகர விளக்குங்கிற காலகட்டம் தான் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஆண்களை வந்து 10 லட்சம் பேர் 20 லட்சம் மோதிக்கிட்டு அவங்கள மிதிப்பட்டு கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி நேரங்களில் பெண்கள் போகக்கூடாது. பெண்களை போகிறதுக்கு அரசாங்கம் அனுமதிக்க வேண்டாம், நீதிபதி அனுமதிக்க வேண்டாம். விடு நாள் நிறையா இருக்குது, 365 நாள் ஒரு 10 நாள் விட்டிங்கன்னு மிச்சம் 300 நாள் இருக்குது. அதில் தயவு செய்து அந்த பெண்களையும் விடு நாட்களில் கோயிலுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது போய் கும்பிட அனுமதியுங்கள். இன்று அனுமதிக்கவில்லை என்றாலும் இன்னும் 5 வருஷம் 10 வருஷம் நடக்கத்தான் போகிறது. ஆக பெண்களை மதியுங்கள். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ பெண்களுக்காக இவ்வளவு பேசுறீங்கல்ல, இன்னைக்கு பெண்கள் வந்து தங்களுக்கு நேர்ந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து
சொல்லுங்க. இது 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 அப்புறம் பேசுவோம். இது நேற்று பேசியாச்சு, அது பேசியாச்சு.
நேற்று ரெண்டு பேரு சமூக ஆர்வலர்,
இல்லை இல்லை, இது இது இந்த மைக்கில் பேச முடியாது. இதை ஆஃப் பண்ணிட்டு வாங்க, நான் பேசுகிறேன்.
அதான் நேற்று ரெண்டு சமூக ஆர்வலர் மற்றும் அப்புறம் பத்திரிகையாளர்கள் வந்து அனுமதிக்கப்படல.
சொல்லுங்க. ஆமாம் சார், இது இது எதாவது விட்ருங்க.
இதை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் இது அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலை. இதில் என்ன சேர்க்காதீங்க. நான் சொல்ல பொது செய்தி இது ஒன்று தான். புரியுது உங்களுக்கு? பாலியல் மட்டும் பேசினா அதை நம்ம தனியாக உட்காந்து பேசுறேன். என்ன கேட்டால் சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
இல்ல, இது தொடர் ஐயப்பன் கோயில் மேட்டர் தொடர்பாக சார், பொதுமக்கள் தொடர்ந்து அதிகப்படியான பெண்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிங்க. நாங்கள் முழுமையாக எதிர்ப்பு
யோ, அதை எடுத்தோன்னா உங்கள் அம்மா அப்பா ஐயோ இனிமேல் உன் தங்கச்சியிலே பண்ணாதியா. அது பேசாத நீ.
இல்ல, அந்த உணர்வுபூர்வமா
உன் தங்கச்சியே உன் தங்கச்சி உன் பல குழந்தைகளை வந்து கோயிலுக்கு போய் யாரும் தடுக்க முடியாது. பேசாம
சார், உங்க நண்பர் கமலஹாசன் வந்து
அதை பேசாதீங்க. அது அவரு வேற. கமலஹாசன் சிவகுமார் வேறு, சிவகுமார் வேறு.
அவருக்கு ஏதாவது ஆலோசனை ஏதாவது வழிகாட்டுதல்
கமலஹாசன் என்னோட பெரிய ஆள். நான் அதான் சொல்ல முடியாது.
உணர்வுபூர்வமா நாங்கள் கடவுளாக மதிக்கக்கூடியவர்களை எங்களை வந்து இந்த மாதிரி உணர்வுபூர்வமான விஷயத்தை வந்து தட்டி பாக்குறாங்க அப்படின்னா அந்த பெண்கள் வந்து சொல்றாங்க. அவங்களோட புரிதல் ஏற்படுத்த என்ன மாதிரி?
நீ இப்போ சொல்ல சார், எதான் சொல்ல உங்களுக்கு, நீங்கள் நிறையா பேசுங்க. இன்னைக்கு தடுத்தீங்கன்னா இன்னும் 5 வருஷம் கழிச்சு அவங்க போகத்தான் செய்வார்கள். வணக்கம்.
Q7TV நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.